சபரிமலை கோயிலில் மண்டலகால பூஜை இன்று தொடங்கி அடுத்த மாதம் 27ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து மகரவிளக்கு ஜோதி விழா அடுத்த மாதம் 30ஆம் தேதி முதல் 2026 ஜனவரி 19ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதற்காக சபரிமலைக்கு பயணம் மேற்கொள்ளும் தமிழ்நாட்டு பக்தர்களுக்கு உதவுவதற்காக சென்னை இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அலுவலகம் மாநில எல்லையான களியக்காவிளை மற்றும் கேரள மாநிலம் சபரிமலை ஆகிய பகுதிகளில் 24 மணி நேரமும் இயங்கும் தகவல் மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் PK Sekarbabu தெரிவித்துள்ளார். இத்தகவல் மையங்கள் 2026 ஜனவரி 20ஆம் தேதி வரை செயல்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை ஆணையர் அலுவலகம் களியக்காவிளை தகவல் மையங்களை தொலைபேசி வாயிலாக பக்தர்கள் தொடர்பு கொள்ளவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சபரிமலை கோயிலில் மண்டலகால பூஜை இன்று தொடங்கி அடுத்த மாதம் 27ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து மகரவிளக்கு ஜோதி விழா அடுத்த மாதம் 30ஆம் தேதி முதல் 2026 ஜனவரி 19ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதற்காக சபரிமலைக்கு பயணம் மேற்கொள்ளும் தமிழ்நாட்டு பக்தர்களுக்கு உதவுவதற்காக சென்னை இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அலுவலகம் மாநில எல்லையான களியக்காவிளை மற்றும் கேரள மாநிலம் சபரிமலை ஆகிய பகுதிகளில் 24 மணி நேரமும் இயங்கும் தகவல் மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் PK Sekarbabu தெரிவித்துள்ளார். இத்தகவல் மையங்கள் 2026 ஜனவரி 20ஆம் தேதி வரை செயல்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை ஆணையர் அலுவலகம் களியக்காவிளை தகவல் மையங்களை தொலைபேசி வாயிலாக பக்தர்கள் தொடர்பு கொள்ளவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.